உலக உறவுகளுக்கு வணக்கம். பெண் ஊழியர்களை தகாத உறவுக்கு அழைத்த வைத்தியர்கள்.
ஃபீமேல் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா.
மன்னார் வைத்தியசாலையில் மற்றும் ஒரு பகீர் சம்பவம். 10 பெண்கள் பாதிக்கப்பட்டதாக பெண் ஊழியரின் வாக்குமூலம். குரல் பதிவுகள் சமூக வலைத்தளத்தில் பரவிக் கொண்டிருக்கின்றது. 10 பெண்கள் இதுவரை பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மன்னார் வைத்தியசாலையில் பணி செய்யும் பெண்களை தங்களோடு உறவு கொள்வதற்கு வைத்தியர்கள் அழைத்திருக்கின்றார்கள். இவ்வாறு பலர் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக இந்த பெண்ணின் வாக்குமூலம் அமைந்திருக்கின்றது. வைத்தியர்கள் யார் என்பதை தணிக்கை செய்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இருப்பினும் சிந்துஜா அவர்களின் மரணத்திற்கு பின்னர் மன்னார் வைத்தியசாலையும் பேசப்படும் ஒரு விடயமாக இருக்கின்றது. தலைப்புச் செய்தியாகவே மாறி இருக்கின்றது. மன்னார் வைத்தியசாலையில் என்னதான் நடக்கிறது என்று அனைவரும் ஆராய்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு நீதி கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுக்கள் எழுந்த வண்ணம் இருக்கும் பொழுது இப்பொழுது ஒரு குரல் பதிவு வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது.
வணக்கம் அண்ணா, நான் மன்னார் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஸ்டாஃப் ஒரு ஆள் பேசுகிறேன். என்னென்னு சொன்னால், மன்னார் ஹாஸ்பிட்டலில் நிறைய இஷ்யூஸ் நடந்து கொண்டு இருக்குது அண்ணா. அதை வந்து வெளியே சொல்ல முடியாத நிலைமையில நாங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அண்ணா. குறிப்பாக ஃபீமேல் ஸ்டாஃப் வந்து அண்ணா நிறைய பிரச்சனைகள் நடக்குது. என்னென்னு சொன்னால், டாக்டர் அவரும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஷோர்ட்ஸோட நின்று அவரும் வந்து நிறைய ஃபீமேல் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா. அவர் ஆசைக்கு ஒத்துழைச்சி போகிறவங்களுக்காக அவர் வந்து நிறைய ஃபேவரான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அவருக்கு அவர் ஆசைக்கு இணங்கி போகாட்டி அந்த ஸ்டாஃபை வச்சு நிறைய அவர் வந்து பழி வாங்குற விதத்தில் நிறைய அவங்களையே கோர்னர் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கணும். நானும் அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தான் அண்ணா. எனக்கு தெரிஞ்சே ஒரு 10 பேருக்கு கிட்ட அவர் அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அண்ணா. என்னடா இப்போ அவர் வந்து ஒரு சீனியர் டாக்டர் archuna அவங்க வந்திருந்த நேரம் கூட கை காட்டி அவருக்கு எதிராக வந்து மரியாதை இல்லாமல் ஒரு மரியாதை குறைவாக இவ்வளவு நடந்து கொண்டாலும் அவருக்கு எதிராக எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் வந்து அதுக்கு ஃபேவராக யாராச்சும் பேசினாலோ அதுக்கு ஃபேவராக யாராவது நடந்து கொண்டாலோ அவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்கண்ணா. அவங்கள கார்னர் பண்ணி நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்குதுண்ணா. இதுக்கு தயவு செய்து நீங்கள் ஒரு நல்ல தீர்வு ஒன்று பெற்றுத்தரணும். இப்போ மன்னாரில் நிறைய பிரச்சனைகள் போய்க்கொண்டிருக்கு. நீங்கள் அதை ஒருக்கா ஆய்வு செய்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணும் அண்ணா. இல்லாட்டி நாங்கள் வந்து ஏதாச்சும் விபரீதமான முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்குமண்ணா. நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு பெற்று தரணும்.
இவ்வாறு இந்த பெண்ணின் வாக்கு மூலம் இருக்க ஒரு பெண் பிள்ளை துணிந்து வந்து தமக்கு நடக்கும் அநீதியை சொல்லி இருக்கின்றார். இவருக்கு மட்டுமா இந்த பிரச்சனை நடக்கிறது என்று சொன்னால் இல்லை, 10 பெண்களுக்கு மேல் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறியிருக்கின்றார். இந்த மன்னார் வைத்தியசாலையில் மட்டும்தான் இவ்வாறு நடக்கிறதா அல்லது வைத்தியசாலைகளில் மட்டும்தான் இவ்வாறு நடக்கிறதா என்று கேட்டால் இல்லை. பேருந்தில் பயணிப்பதில் இருந்து சில்லறை கடைகளில் இருந்து ஒவ்வொரு இடங்களிலும் பெண்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். தன்னம்பிக்கையோடு தைரியமான பெண்கள் இவ்வாறான விடயங்களை எதிர்கொள்கிறார்கள். ஆனால் பலவீனமான பெண்கள் இவ்வாறான விடயங்களை சகித்துக் கொள்கிறார்கள். ஒரு சிலர் தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் உயிரை மாய்க்கும் நிலைதான் ஏற்படும் என்று சொல்லித்தான் இந்த பெண்ணின் குரல் பதிவு நிறைவடைகிறது என்பதை நீங்கள் அனைவரும் கவனத்தில் எடுத்திருப்பீர்கள். இது ஒரு பெண்ணின் குரல் பதிவு அல்ல, ஏனைய பெண்களுக்குமாக சேர்த்தே இந்த பெண் தன்னுடைய பதிவினை வழங்கி இருக்கின்றார். இந்த விடயம் பாரிய வேதனைக்குரிய பிரச்சனையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் யுத்தம் நடந்த பூமியில் இவ்வாறான விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதா என்ற கேள்வி எழுகின்றது. இங்கே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நிச்சயம் கவனத்தில் எடுக்க வேண்டும். சிந்துஜாவின் மரணத்திற்கு கூட சரியான விசாரணை இடம்பெற வேண்டும் என்று பொது அமைப்புகள் கேட்டிருக்கின்றார்கள். அதே போல இவ்வாறான பிரச்சனைகள் வைத்தியசாலையில் இடம்பெறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் பொறுப்பாக இருக்கின்றது. அரசியல் தலைவர்கள் கேள்வி கேட்காமல் இருக்கின்றார்கள், மௌனமாக இருக்கின்றார்கள் என்று அவர்கள் மேலும் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் வைத்தியர் archuna மருத்துவத்துறையில் இருக்கும் பிரச்சனைகளை சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருந்து ஆரம்பித்து வைத்ததை அடுத்து இவ்வாறான பிரச்சனைகள் எல்லாம் வெளியே வந்து கொண்டிருக்கின்றது. பல நாட்களாக இந்த விடயம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவின் குரலே அனைவரும் இன்று வெளியே வந்து பேசுவதற்கு காரணமாக அமைந்தது என்று பலரும் பேசிக்கொள்கிறார்கள். எது எவ்வாறு இருப்பினும் இந்த விடயத்தை ஒவ்வொருத்தரும் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த குரல் பதிவை கொடுத்த பெண்ணின் பாதுகாப்பும் இங்கே அவசியமானதாக இருக்கின்றது. இவ்வாறான குரல் பதிவுகள் வந்தவுடன் இதுதான் உண்மை என்று நாங்கள் நினைத்து விடலாமா? பொய்யாக ஒரு பெண்ணை பேச வைத்திருக்கலாம் தானே, இது ஒரு பொய்யான தகவலாக இருந்தால் என்ற கேள்வியும் தொக்கு நிற்கின்றது. அதனால் ஒவ்வொரு விடயத்திற்கும் தீர விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கும். மன்னாரில் ஏற்கனவே விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது சிந்துஜாவின் மரணம் தொடர்பாக. அதே போல இந்த விடயத்திற்கும் விசாரணைகளை நடத்தி இந்த விடயம் உண்மையா என்று ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை கொடுக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவர்களின் பொறுப்பாக இருக்கிறது. ஒரு பெண் முன் வந்து தமக்கு இவ்வாறான அநீதி நடக்கிறது என்று சொல்லுகின்றார் என்று சொன்னால் அது பொய்யாக இருக்க வாய்ப்பாக அமையாது என்பது பலருடைய கருத்தாக இருக்கிறது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.